ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே விலாக் தான். தண்ணி எடுத்தது, வீட்டு வேலைகள் செய்யறது தான். இதுதான் நம்மளுக்கு டே விலாகு. வேற என்ன போய் கொடுக்க போகிறேன்? சரி உட்கார். அப்புறம் இன்னைக்கு வந்து கருவாட்டு குழம்பு வச்ச அந்த வீடியோஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஜாஸ்தி நாங்கள் கவர் பண்ணல. கவர் அட பைத்தியமா உனக்கு?
हाँ, अभी मैंने नोटिस करा।
என்னாச்சு?
ये इतना नखरे नहीं दिखाती जितना वो दिखाती है, ऐसे करती है।
இந்தா, இந்தா, இதுல ஒரு அரை அரை இது ஊத்து.
एक बोला है।
ஏக் போலா?
हाँ।
குடிச்சுப்புட்டு ராத்திரி லொக்கு லொக்குன்னு இரும்பாது, நிம்மதியா தூங்கு.
नीचे लेटेगी वही तू ऊपर लेटी, ठीक है।
नहीं नहीं। अम्मा, इसे पता है ऊपर क्यों लिटाती है? ताकि इसे कम जगह, इसे ज्यादा जगह मिलता है।
அப்படியே குண்டா இருக்கிறீங்க, இடம் பத்தவே பத்தாதுங்க இருக்கு.
झूठ कह रही थी।
நீ ஏம்பல என்ன சித்திரவதை பண்ற? தலையில எதுக்குள்ள இந்திக்காரங்க மாதிரி என்ன முக்காடு போட்டு விட்ற? ஆ?
कड़वा है क्या ये दवाई?
बेटा, हर दवाई कड़वा होता है, मीठा नहीं होता।
हर दवाई नहीं होता।
அடாடாடாடா, பேச விடுங்க.
तू बात करेगी तो
மருந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க.
उधर तक उल्टी कर।
दो।
கடுவாடனா எங்கேயும் போவ, துப்பாத.
दो के लिए क्या?
सही बोल दी मैंने।
अब मैं चुपचाप से दवाई।
கிச்சன் பாத்ரூம் லைட்லாம் பந்த் இல்ல? நீ படுத இந்த இதுக்கு ஸ்க்ரீன் போட்டு விடணும். போட்டு விட்டாதான் குளிர் வந்து இதை காத்தடிக்குது விறுவிறுன்ட்டு. சரி போதும், எடுத்து வச்சு படி.
ये पूरा 100 रुपए का है, बस 20 रुपए कम, 10 रुपए कम है।
என்ன மருந்துங்கன்னா ஒரு ரூபா 2 ரூபாய்க்கே விற்கிது. ஒவ்வொரு மருந்தெல்லாம் 500 ரூவா 1000 ரூபா கூட போட்டு வாங்கியிருக்கிறோம்ல.
इनकी इसी मंथ में इनका।
ஆ, பெரியவங்களுக்கு மாத்திரை மருந்து கம்மி, சின்ன பிள்ளைங்களுக்கு தான் மாத்திரை மருந்து விலை ஜாஸ்தி தெரியுமா? ஆ.
कम है, हमारे ज्यादा, हमारे कम है, इनके।
ஆ, உங்களுக்கு 30 ரூபா 40 ரூபாயிலே காய்ச்சல் மாத்திரை வாங்கிடலாம். இவங்களுக்கு அப்படி இல்லை, 200 ரூவா 300 ரூவா ஆகுது.
वही तो। 150 हो गए इनके दोनों के, तो 100 300 हो गए और हम दोनों की 40। अभी तक तो हुआ भी नहीं है बुखार। मुंह नहीं लगाना, चढ़ना।
இவனுக்கு இருமல் மருந்து கொடுத்துரு, குடிக்கிட்டு.
इधर इधर।
போ, குடி போ. ராத்திரி தூங்க விட மாட்டேங்கிறேன்.
मुझे चलपा वाला नहीं, प्रज्ञा वाला नहीं पीना।
प्रज्ञा वाला किसने बोला? ये तेरा वाला है, तेरा वाला दे रही हूँ मैं।
तेरा वाला, मेरा वाला नहीं है।
तेरा वाला ही है।
போ, கொஞ்சம் மருந்து குடிச்சிட்டு போ.
तेरा वाला ही है पागल।
देखा।
देख, कल का ही है, देख, तेरा ही तो है।
அதான் டக்கான் இது.
இந்தா।
ये पर
लिटा दे, लिटा दे, लिटा के दे दे, नहीं तो ये पिएगी नहीं, मुझे पता है इसकी बर्मा। हाँ, प्रज्ञा वाला नहीं तुम्हारा है, पी ले।
देख बैजू, प्रज्ञा वाला नहीं है।
மருந்து குடிக்கிற, அது மூடி போட்டு வைய, தட்டி விட்டுற போறா. சரி படுவா, இங்க படுவா, மருந்து தரவா.
अरे प्रज्ञा का दवाई नहीं है, तेरा ही दवाई है।
அவ இங்க
अभी नहीं पिएगी, रात दे।
छोड़ दे, छोड़ दे, मैं पिला दूंगी, आजा।
कड़वा था मेरा। बहुत कड़वा है।
जब वो
हाँ, ये खांस रही है ना, अब खांस नहीं पाएगी रात को।
மருந்து இவளுக்கு குடிக்க வைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டோம். சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குன்னு வாங்க வீடியோ. நேற்றுக்கு வண்டியில தண்ணி பிடிச்சிட்டு இருந்தேன். என்னோட கேன் பாருங்க, கம்சே கம் 20க்கு மேலே கேன் இருக்கும். எப்பயுமே 10 கேன் தான் வைப்பேன். இதில் வந்து நிறைய கேன் வச்சிட்டேன். ஏன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை வண்டி வரலையா, அதனால வந்து எனக்கு கேனுங்க ரொம்ப கேன் ஜாஸ்தி ஆகுச்சு. இன்னைக்கு புதன்கிழமை வண்டியிலும் தண்ணி பிடிச்சேன். ஷார்ட்ஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். இன்னைக்கு ஜாஸ்தி கேனும், நேற்றுக்கு வந்து ஜாஸ்தி கேனும் பிடிக்க வேண்டியதாயிருச்சு. எல்லாம் பிடிச்சிட்டு ஒரு ஈவினிங் 4 மணி ஆயிடுச்சுங்க வண்டி வரதுக்கு. எப்பயுமே வண்டி காலையில் நேரமாக வந்துடும். ஆனால் இப்போ வர வர வண்டி சில வண்டிங்களாம் ஒரு டைமில் வண்டி வர்றது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா கேனுங்கெல்லாம் ரப்பிட்டே இருந்தேன். எல்லாம் இந்திக்காரங்களுக்கு ஃபஸ்ட்டு ரப்பி கொடுத்துட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல எவ்வளோ கேன் இருந்தாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லா கேன் ரப்பிக்கிட்டே இருந்தேன். இதில் சின்ன சின்ன பால்ட்டி டப்பா அதெல்லாம் கொண்டு வருவாங்க. அதுலேயே அவங்களுக்கு வந்து ரப்பி கொடுக்கணுமா, அதனால சில சமயம் வந்து தண்ணி நம்மளுக்கு வந்து கம்மியாயிரும். அப்பயும் 2 கேன் நின்றுச்சு. அது இன்னைக்கு புதன்கிழமை தண்ணியில் வண்டியில் வச்சு அப்படியே சமாளித்து பிடிச்சிக்கிட்டேன். எல்லா நாளும் வந்து எல்லா கேனும் ரம்பிராது. கேனுங்க வந்து ஜாஸ்தி இருந்ததுனாக்கா நம்ம கேன் சில சமயம் நின்றும். அப்புறம் இந்த லைன் எல்லாம் பிடிச்சிட்டு அந்த லைனில் இருந்துச்சு. அதெல்லாம் கேனுங்களை பாருங்க எவ்வளோ கேன் இருக்குன்னு. ஆனால் வண்டி சின்ன வண்டி தான் வந்துச்சு. பெரிய வண்டியாக இருந்தால் எல்லாமே ரம்பிரும். ஒரு வழியாக எல்லா கேனும் பிடிச்சி வச்சுட்டு நானும் கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வர ஆரம்பிச்சிட்டேன். எல்லா கேனும் தள்ளிட்டு வந்தேன். நானே எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் டைமில் யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. கேன் இன்னைக்கு வந்து ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. ஆள் வச்சு எடுக்கலான்னு பார்த்தாக்கா யாரும் வந்து கிடைக்கல. அதனால நானே வந்து கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். தள்ளிட்டு வந்து எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. அப்புறம் வந்து நைட்டு சமையல் பார்த்தீங்கன்னாக்கா அவசரத்துக்கு செய்ய முடியல. ஏன்னா தண்ணி வண்டியில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன்னா வீட்டு வேலைங்களும் ஜாஸ்தி செய்யலை. பருப்பு குழம்பு வச்சு சாப்பாடு தான் பண்ணியிருந்தேன். மிச்சர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். மிச்சர் கொஞ்சம் வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சு. பசங்களுக்கெல்லாம் அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க நேரமாகவே. ஏன்னா பசிக்குதுன்னாங்களா, அதனால் அவங்க சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் போட்டு கொடுத்து அதை உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. நான் வந்து மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டேன். ஏன்னா 4 மணிக்கு வந்தங்காட்டிக்கு 6 மணிக்கு மேலே தான் ஆயிடுச்சு குளிக்கிறதுக்கு. அப்புறம் நைட்டு வந்து குளிச்சுட்டு தான் படுத்தேன். ஏன்னா அது குளிக்கலைனாக்கா ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு தான் படுத்தேன். காலையில் எல்லாரும் வச்சு அனுப்பிட்டேன். விறுவிறுன்னு இருக்குது. எனக்கு 2 ரொட்டி எடுத்துக்கிட்டேன். ஆலுக்கா பரோட்டா மேடம்க்கு செஞ்சு கொடுத்தாச்சு. உட்காந்து சாப்பிட்டுக்கிறாங்க. டீ குடிச்சிட்டு கிளம்புவாங்க. ஏன்னா சாப்பிட்டு சூடாக சாப்பிட்டு கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டேன் சூடாக. பயங்கரமாக குளிருது. ஒரு டீ.
இந்த குளிர்காலம் ஆயிடுச்சுன்னா இதுதான் நல்லா இருக்கு. குழம்பு தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. இந்த மாதிரி ஏதோ ஒரு மேத்திக்காய் பரோட்டா, ஆலுக்காய் பரோட்டா, கோபிக்காய் பரோட்டா, இதே தான் வாய் கேட்குது. வேறு எதுவும் சாப்பிடறதுக்கு தோண மாட்டேங்குது. இது நல்லா இருக்கு. சுட சுட சாப்பிட்டு ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, போதும். ஹெவி வெயிட் இருக்கிறதில்ல, வேலையெல்லாம் ஈஸியாக செஞ்சிடலாம். அச்சா. கீழே சிந்தாம சாப்பிடு. இது டிஃபன் பாக்ஸும் பேக் பண்ணிட்டேன். பஸ் டீ குடிச்சிட்டு ரொட்டி சாப்பிட்டு ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டு வரணும். அவ்வளோதான் வேலை. காலைல தண்ணி எடுக்கிற வேலையும் முடிஞ்சுச்சு. வீட்டு வேலைகளை பார்க்க வேண்டியதான். நல்லா படுக்கலாம், அப்படி அப்படியே கிடக்கு. எடுத்து வைக்கல இன்னி. வச்சு அனுப்பிட்டா மற்ற வேலைகளை செய்யறதுக்கு.
चलो जाते हैं, बैठो आप, बैठो।
जा, बैठ जा।
डाली थी ना मैंने।
क्या बदबू आ रहा है?
दो रेस।
जा, बैठ जा।
एक एक ना जिम एक्टिव मिलेगी, 20-20 रुपए से खरीद के सब दे दिया करो।
பாய். பாப்பா பால்வாடியில் விட்டுட்டு வந்து என்னோட வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கிச்சன் தான் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். செல்ஃபெல்லாம் கொஞ்சம் அந்த டைல்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொடச்சி சோப்பு வச்சு தொடச்சிட்டு, அது என்னடா லாஸ்ட்டில் வெள்ளை வெள்ளையேன்னு பால் கண வச்சிருக்கேன்னு நினைக்காதீங்க, தேங்காய் தான். அது கொஞ்சம் இது குளிருக்கு அதுக்கு நல்லா உறைஞ்சிருச்சு. எண்ணெய் தீர்ந்துச்சுன்னா மறுபடியும் வந்து காய்ச்சி வைக்கணும். அதனால் அது கிச்சன்லேயே தான் இருக்குது. அப்புறம் அடுப்புக்கிட்ட எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பாத்திரமெல்லாம் கழுவிட்டேன், முதல்லயே கழுவிட்டேன். அப்புறம் வந்து அடுப்பெல்லாம் கொஞ்சம் எப்பயுமே சோப் போட்டு இந்த மாதிரி கழுவுறது, கொஞ்சம் கழுவி வச்சிட்டோம்னாக்கா நம்ம வேலை முடிஞ்சிடும். அப்புறம் அடுப்புக்கிட்டையெல்லாம் பூரா அந்த சிங்க்கு வாஷ் பேஷன் பூரா வந்து கழுவி எடுத்துட்டு இருந்தேன். கீழே எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்கிது பாருங்க. இந்த டப்பா வந்து நான் ஏதோ ஒரு இந்த வீட்டில் ஏதாவது பேப்பர் கீப்பர் வந்துச்சுனாக்கா அது நான் அதில் போட்டு வைப்பேன். போட்டு இப்போ அப்புறம் வாஷ் பேஷன் அப்படியே பூரா கழுவி வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சிட்டு இருந்தேன். மிஷின் ஓடிக்கிட்டே இருந்தது. மிஷின் எல்லாம் துவைச்சி முடிச்சிட்டேன். எல்லாம் துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சி போட இந்த சொட்ரு தான் 3 நாளாக சொட்ரு போட்டு நான் தான் இந்த சொட்ரு போடுறது. அவங்களுக்கு வேறு ஜாக்கெட் இருக்குது, அதை எடுத்து போட்டுக்கிட்டாங்க.
அப்புறம் நான் இந்த சொட்டர் எடுத்து போட்டதுனால பசங்களுக்கு தான் வாங்கினேன். ஆனால் வந்து அது எனக்கு நல்லா இருக்குது போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். செடிக்கு வந்து தண்ணி ஊற்றலான்னு சொல்லிட்டு பால்ட்டில் தான் கொஞ்சம் ஒரு பக்கம் ரப்பிக்கிட்டே இருந்தேன். ரம்பிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் துணியெல்லாம் கொஞ்சம் காய வச்சுட்டு, இந்த பாப்பாவோட பேண்ட்டு ஒரு வாட்டி வாஷ்ரூம் போனாக்கா திரும்ப அந்த பேண்ட் போட மாட்டேங்கிறா. அதனால தான் பேண்ட்டுங்க அவளது வந்து நிறைய சேர்ந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியும் எடுத்துகிட்டு வந்து காய வச்சுட்டு அவள் சொட்ரு வேறு கேட்டுட்டு இருந்தாலா, சொட்ரு என்கிட்ட ஜாஸ்தி இல்லை. நானும் வெளியே போகிறதுக்கு ஒரு சொட்ரு வச்சுருக்கேன், வீட்டில் போட்டுக்கிறதுக்கு ஒரு 4 சொட்ரு வச்சுருக்கேன். அவ்வளோதான் என்கிட்ட சொட்ரு. நான் வாங்குறதில்ல, வைக்கிறக்கு இடம் இல்லாமல் தான் எல்லாம் வாங்குறதில்ல. ரேக் எதுவும் ஜாஸ்தி இல்லையா, இருக்கிற துணிங்களை இந்த குளிர்காலத்தில் துணி, வெயில் காலத்தில் துணி, பைத்தியம் முடிச்சதை எடுத்து செட் பண்ணுறதுக்கு. இப்போ குளிர்காலங்கிறதுனால அந்த இலையெல்லாம் ரொம்ப பழுத்து பழுத்து விழுகுது, பூச்சியும் விழுகுது. ரொம்ப இது இதாக இருக்குது. மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், இன்னும் தெளிச்ச பால் காணோம். அப்புறம் செடிக்கெல்லாம் அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிற துணியை அப்படியே வந்து சைடில் காய வச்சாச்சு. இந்த சொட்டுருங்க தான் இன்னைக்கு காயது வந்து காஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல. நிறைய இந்த சொட்டுரு சொட்டுருனே நீ குளிர்காலத்தில் எடுத்து எடுத்து போட வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த சைடு ரோஜா செடியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாருங்க, எல்லாம் செம்பருத்தி பூ செடி கூட அப்படியே பூவை இலையெல்லாம் பழுத்து போய் கிடக்குது. இந்த குளிருக்கு அதுக்கு வாடாமல் இருந்தால் சரி. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி ஊற்றுற செடிக்கு. அப்புறம் எல்லாம் படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டுட்டேன். படிக்கட்டு பெரிய மேலே படிக்கட்டு கீழே படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு வாசலெல்லாம் வந்து நல்லா கழுவி விட்டேன். வீடெல்லாம் தொடச்சி விட்டேன். எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இந்த குளிருக்கு அதுக்கு கழுவி விடான்னு தான் வேணாம்னு நினைக்கிறேன். ஆனால் தொடச்சி விடலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் வந்து கீழே வந்து எல்லாம் மண் வேலை நடக்கிறனால இந்த செப்பலை மிதிச்சுட்டு மிதிச்சுட்டு வந்து பூரா வீடு பூரா மண். என்னால் செஞ்சுட்டு செஞ்சுட்டு என்னால் செய்யவே முடியல. ஒன்று வந்து எனக்கு வயிறு வலி எடுத்துக்கிச்சு, இன்னொன்று வந்து காலு நரம்பெல்லாம் பிடிச்சிக்கிச்சு. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நைட்டுக்கு சமையல் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாளாச்சு கருவாட்டு குழம்பு செஞ்சு. எங்கள் அப்பா கருவாட்டு குழம்பு கிழம்பு செஞ்சு கொடுக்குறியா பிள்ளைங்களுக்கு அப்படின்னு. நான் இப்போ செய்யலான்ட்டு எடுத்தாக்கா என் பிள்ளைங்க கருவாட்டு குழம்பு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாளுங்க. பிரக்யா இவ சொல்ல ஆ சரி,
चलिए बस मैं तो नहीं बोला।
நம்மளுக்கு பிடிக்கும் கருவாட்டு குழம்பு. எங்களுக்கு கருவாடெல்லாம் பிடிக்காது, கருவாட்டு குழம்பு பிடிக்கும். ஒண்ணு எனக்கு அடுப்பு செட் ஆக மாட்டேங்குது, இல்லை கேமரா செட் ஆக மாட்டேங்குது. ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? போதும், அழகாத்தான் போய் படிப்போம்.
कौन सी दवाई है? दवाई कौन सी है? कहाँ पर है?
தவாய் பிரக்யா வைத்து கொடுத்தல, அது இருக்கும் பாரு, எடுத்து கொடு.
वही देना है उसे भी।
ஆ அப்புறம் சிம்லா மிர்ச்சி கொடு.
शिमला मिर्च बनाएगी।
காத்தாலே ஸ்கூலுக்கு
मुझे शिमला मिर्च चाहिए।
கொடமிளகா இருக்கு, கொடமிளகா போட்டு கொடமிளகா போட்டு நம்மளுக்கு எல்லாம் டைட் ஆகி போச்சு. ஏன்னா ட்ரெஸ்ஸு ரெண்டுமே தான், கொஞ்சம் கொஞ்சம் கொடு.
कौन सा? एक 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 वो एक एक ढक्कन, एक एक ढक्कन आ रहा है।
ஆ दे दे, एक एक ढक्कन है, आधा आधा ढक्कन दे दे। இல்ல அவளை கூட்டிட்டு போயிட்டு வந்துங்க இரும்புறான்னு சொல்லிட்டு.
சமைச்சிட்டு என்ன சமைக்கிறதுனே தெரியல. கறி சாப்பிடலையா? சரி இன்னைக்கு வந்து கவுச்சு பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப நாள் ஆச்சுல கவுச்சு பண்ணி. கருவாட்டு குழம்பு நார்மலாகவே சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கு, அதனால அடிக்கடி வச்சு சாப்பிடுவோம். அந்த கருவாடெல்லாம் பிடிக்காது, அவளுக்கு கூட தனியாக எடுத்து வச்சிருவாங்க. அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு அடிக்கடி விரும்பி சாப்பிட்றது. கார குழம்பு மாதிரி நல்லா சுருக்குன்னு நம்மளுக்கு நாக்கு செத்து போச்சுன்னா அந்த கருவாடு குழம்பு தான். கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. சிம்லா மிர்ச்சி கொடுப்பாப்பா. பூண்டு போட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இன்னைக்கு லைவ்ல உங்களுக்கு அப்படியே காமிக்கிற, பேசிக்கிட்டே சமைக்கலாம். நிறைய பேர் சங்கடப்பட்டுக்கிட்டீங்க வீடியோஸ்ல வந்து நான் சொன்னதை வச்சு நிறைய பேர் சங்கடப்பட்டுக்கிட்டீங்க. நான் பொதுவாக தான் சொன்னேன், உங்களை வந்து டார்கெட் பண்ணியெல்லாம் சொல்ல.
अरे सारे दे दे।
என்ன
शिमला मिर्च ज्यादा बनाई अभी मैं खाऊंगी, मुझे करवा नहीं खा रहा।
குடமிளகா பண்ற ஜாஸ்தி எங்க பண்றது?
अरे जो पूरे कितने खा रहे शिमला मिर्च।
ஆலு கி சாத்து பண்ணா தொக்கெல்லாம் பண்ண மாட்டேன். தக்காளி போட்டு, தக்காளி வேலை ஊறப்பட்ட வேலையா இருக்குது.
अरे तू कुछ भी बना, मुझे शिमला मिर्ची खाना, मुझे करवाट नहीं खाना।
माँ ये आलू आलू
मुझे भी नहीं चाहिए।
कुछ भी खा लूंगी भाई, मैं तो चलता है
आलू।
வெய்யி
तुम्हारी तरह नखरेबाज नहीं हूँ।
குடமிளகா நிறைய பண்ணுங்கிறாளுங்க. குடமிளகா நிறையா தான் இருக்குதா, இவ்வளோ இருக்கு, இதெல்லாம் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு ஒரு 3 உருளைக்கிழங்கு இருக்கு, போட்டு பொரியல் பண்ணி வச்சிடுறேன், சாப்பிடுங்க. கருவாடு குழம்பு வேணாமா, நீயே தின்னு எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறாளுங்க. நிறைய கிளாஸ் எடுக்கிறாங்க சார் இது யூடியூப்ல. சமைக்கிறது வந்து பால் ஊற்றி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் டீ தூள் போடணும், சர்க்கரை போடணும். அப்புறம் ரசத்துக்கு வந்து இது வெங்காயம் போடக்கூடாது. ரசத்துக்கு வெங்காயம் போட மாட்டாங்க சில பேர், சில பேர் போடுவாங்க. சமைக்கவே தெரியல. ஓ, எனக்கு வர கமெண்ட்ஸ் பார்த்தா எனக்கு அப்படியே பிபி ப்ரெஷர்லாம் ஏறிடுது. ஸோ அதனால உங்களை டார்கெட் பண்ணியெல்லாம் சொல்லணுன்ட்டுலாம் நான் எதுவுமே சொல்லக்கூடாது. சும்மா என் மனசுல பட்டதை நான் வந்து சொன்னேன், அவ்வளோதான். அது நான் அப்பயே உங்ககிட்ட சொல்லி தானே சொன்னேன். ஸோ உங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்ததுன்னா மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு தானே பண்ணேன். எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறாளுங்க, ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மணி ஒரு 6:30 இருக்கும். அவங்க அப்பா இப்பதான் கால் பண்ணார், பேசிட்டு அப்படியே நானும் ஒரு பக்கம் சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சு வச்சிட்டோம்னாக்கா சாப்பிட்டு தூங்கணும். காலையில் நேரத்துல எந்திரிச்சு காய் பொரியலெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியல என்னால், லேட் ஆயிடுது. அதனால நைட்டே வந்து செஞ்சு வச்சிடலாம்.
காலைல அவசர அவசரமா செய்ய முடியல. எந்திரிக்கிறதே லேட்டாக தான் எந்திரிக்கிறேன். அது என்ன, அந்த குளிரில் வந்து எந்திரிக்கவே முடிய மாட்டேங்குது. இப்பவே இப்படி இருக்குது, இனி போக போக என்ன லட்சணத்துல இருக்குமோ தெரியல. பயங்கர குளிரா இருக்குது. குளிர் தாங்க முடியலவா சாமி. இந்த வருஷம் பயங்கரமா இருக்க போகுது குளிர், தாங்கிக்க முடியல. சரி, வர இருங்க சமைச்சு. அப்புறம் புளிக்கு வந்து கரைச்சி ஊற்றிட்டேன். புளி கரைச்சி ஊற்றி ஒரு பக்கம் மூடி வச்சிட்டேன். அது பாட்டுக்கு வெந்துட்டு இருந்தது. நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துட்டு கொடமிளகாலாம் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொடமிளகா வந்து ஒரு 6லேருந்து 2 மட்டும் வச்சிட்டேன். அது வேறு ஏதாவது பொரியலுக்குன்னா பண்ணுறதுக்கு வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் மேலே இருக்கிற அந்த விதைங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பிரித்து எடுத்துட்டு, கொடமிளகா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க, பசங்க சாப்பிடுவாங்களா சிஸ்டர் நீங்கள் கொடமிளகா பொரியல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கொடமிளகா சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு இந்த சாதாரண உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பொரியல் பண்ணுறத விட அது தொக்கு மாதிரி பண்ணி கொடுத்துட்டாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பக்கம் வந்து கருவாட்டு குழம்பு ஆயிட்டே இருந்துச்சு. இவ்வளோ நல்லா தண்ணியாட்டம் வச்சுட்டு நான் பாட்டுக்கு ஸ்பீடில் வச்சுட்டு போய் உட்காந்துக்கிட்டேன். அது பார்த்தோன்னா சுண்டி தண்ணி பூரா சுண்டி கம்மியாயிடுச்சு. நான் சிம்மில் வச்சுருக்கேன்னு நினச்சிட்டு போயிட்டு உட்காந்துக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா ஸ்பீடில் வச்சுட்டேன். அதனால் ரொம்ப சுண்டி போச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு பாத்திரத்தை அந்த கரண்டியெல்லாம் ஒரு சைடில் எடுத்து வச்சுட்டு இது நல்லா மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் ஆகிட்டே இருந்தது. வெங்காயம் தக்காளி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டு மூடி வச்சிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து கறி மசாலா தூள் இதெல்லாம் போட்டுக்கிட்டேன். ஸோ அதை போட்டு தான் கொஞ்சம் தாளிச்சு விட்டு தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குது. பசங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளி இது நிறைய கிடக்குது, கம்மி ரேட்டாக இருந்ததுன்னா ஏதாவது தக்காளி தொக்கு மாதிரி அதை குடமிளகா தொக்கு மாதிரி பண்ணியிருப்பேன். ஏன்னா தொக்குக்கு வந்து நிறையா தக்காளி தேவைப்படுதா, அதனால் வந்து போட்டு பண்ணியிருப்பேன். இப்போவே கிலோ 60 ரூபாய் என் தக்காளி. எப்போ தான் கம்மியாகும்னு தெரியல. காய்கறி எல்லாமே பாலக்கு 80 ரூபா சொன்னா அப்படி பேசாமல் வந்துட்டேன் நான். அவ்வளோ விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தான் காய்கறிகள் வந்து இப்போ கம்மி பண்ணிட்டேன். ரொம்பவுமே விலை ஜாஸ்தியாக, ஒரு 6 காய் வாங்கினா 500 ரூவா ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அப்புறம் காய்ங்கெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிட்டேன். இப்போ வந்து மறுபடியும் வந்து பாருங்கள், இப்படி பண்ணிவிட்டு நான் இது சிம்மு பண்ணிவிட்டு இதை சிம்மு பண்ணவே இல்லை. கருவாடு குழம்பு சிம்மு பண்ணல. நான் வந்து சிம்மில் வச்சுட்டேன்னு சொல்லிட்டு தைரியமாக போய் உட்காந்துக்கிட்டேன். அது நல்லா தீஞ்சு கருவாடு கரிக்கட்டி ஆகிப்போச்சு. அப்புறம் எல்லாம் நல்லா லேசாக குத்தி விட்டேன். குத்தி விட்டு மூடி வச்சுட்டு உள்ளே வந்து பார்த்தாக்கா அக்காளும் தங்கச்சி எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாளுங்க. பாருங்க எப்படி சண்டை கட்டிட்டு இருக்கிறாளுங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளோ ஹோம்ஒர்க் பண்ண சொன்னால் ஹோம்ஒர்க் பண்ணாமல் ஆடிட்டு கிடக்குறா. நானும் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எழுது அப்படின்னு சொன்னதுக்கு இந்த பேக் எடுத்து செக் பண்ணிட்டு இருக்கிறா. என்னோட ஹோம்ஒர்க் எங்கே, என்னோட ஹோம்ஒர்க் நோட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாட்டர் பாட்டிலேருந்து டிஃபன் பாக்ஸ்லேருந்து எல்லாம் தூக்கி எடுத்து வீசிட்டு அவளுக்கு உட்காந்து படிக்கிறாளுங்கன்னா இவ வந்து இவ சித்திரவாதை. இவளுக்குன்னு ஒரு தனியாக ஒரு நோட்டு கொடுத்துருக்கா. ஸ்கூலில் கொடுக்குற புக்ஸில் வந்து சரியாக எழுதுறதில்ல. 1 2 கிறுக்கி வச்சுட்டு உக்காந்துறது. அப்புறம் அவளுக்கு படிக்கும்போது அவளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு காப்பி வச்சிருக்கா, அதில் எழுதுன்னு சொல்லி கொடுத்துறது. இவன் நான் ஆர்டர் போட்டிருக்கா, என்னோட காப்பி எங்கே, என்னோட பென்சில் எங்கே, என்னோட பாக்ஸ் எங்கேன்னு சொல்லிட்டு இது கண்டமேனிக்கு எடுத்து வீசிடுறது. அப்புறம் எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறது. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடு போட்டிருந்தேன். இப்போ வந்து கீழே உட்கார முடியாதா, மேட்டு போட்டு தான் உட்காருவோம். ஆனால் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வந்து கொடுத்தேன். இவ வந்து குடமிளகாவும் உருளைக்கிழங்கும் போட்டு பொரியல் பண்ணியிருந்தது. இவளுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு சரிஷ்மாவுக்கு ரெண்டாவது போட்டு கொடுத்தேன். சரிஷ்மாவுக்கு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் பிரக்யாவுக்கு வயிற்றுக்கு வந்து உருளைக்கிழங்கு மட்டும்தான் மேடம் சாப்பிடுவாங்க. அந்த சிம்லா மிர்ச்சி இருக்கா சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அவளுக்கு உருளைக்கிழங்கு மட்டும் பார்த்து எடுத்து போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பெரிய பாப்பா கொஞ்சம் சாப்பாடு அவளுக்கும் கொஞ்சம் போட்டு, அவள் வந்து கருவாட்டு குழம்பு சாப்பிடுவா. அவள் நான்வெஜ் எல்லாம் கொஞ்சம் சாப்பிடுவா. மற்றபடி இதுக்கு தான் சின்ன பசங்க தான் யாரும் சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ் விரும்பி. பெரியவ கொஞ்சம் சாப்பிடுவா. அவ என்ன மாதிரி எல்லாம் சாப்பிட்டுக்கிறது. கருவாட்டு குழம்பு அவளுக்கு ஃபர்ஸ்ட்டு என்னடா ரவுன்னு போட்டு கொடுக்குறேன்னு சொல்ல தொக்கு அந்த கட்டூரி எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். உனக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு. அப்புறம் நானும் வந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துக்கிட்டு நானும் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டேன். எல்லாம் அப்படியே ரஜாய்க்குள்ளேயே ரஜாய் மேலேயே உட்காந்துக்கிட்டோம். தண்ணி மட்டும் வச்சுக்காதீங்க, சாப்பாடு கொட்டினா கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கீழே விறுவிறுன்னு உட்காரவே முடியல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் தொக்கு எடுத்துக்கிட்டேன். ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக தான், ஒரு மூணே மூணு. மூஞ்சி பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. சளிதான் எல்லாம் அப்படியே வடிஞ்சு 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 அப்படியே இப்போ இருக்கிறா. அப்புறம் எனக்கு கொஞ்சம் சாப்பாடு பிசைஞ்சுக்கிட்டேன். எனக்கு காரம் வந்து கம்மியாக போட்டு இந்த பசங்களுக்கு வேற குடமிளகா உருளைக்கிழங்குல வேற காரம் போட்டேன். சரி நல்லதாகி போச்சு. ஏன்னா தஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு அந்த சாப்பிடும்போது அந்த சளி சீந்தி சீந்தி விட்றாளுங்க. எல்லாம் முடியல, எல்லாத்துனாலையும் முடியல. சளி பிடிச்சதுக்கு அதுக்கும் அதை சாப்பிடவும் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து நல்லா இருந்திருக்கு. நைட்டு கொஞ்சம் நிம்மதியாக தூங்குவாங்க. அவ்வளோ சளி எல்லாத்துக்குமே. இந்த வாரமாவது அவங்களுக்கு கால் வாங்கிட்டு வந்து சூப்பு மாதிரி வச்சு கொடுக்கணும். ஆனால் அது நக்கரா பிடிச்சதுங்க சாப்பிடவே சாப்பிடாதுங்க. பெரியவளும் நானும் மட்டும்தான் சாப்பிடணும். இந்த சின்ன பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஜபர்தஸ்தி பண்ணி ஜபர்தஸ்தி பண்ணி ஒவ்வொன்றும் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டே இருந்தோம். இவ வேற எனக்கு குடமிளகா வேண்டாம், எனக்கு சாப்பாடு பிசைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவ ராவடி பண்ணிட்டு இருக்கிறா. அந்த குடமிளகாலாம் பூரா நான் பொறுக்கி எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. அப்புறம் நான் சாப்பிட சாப்பிட அப்புறம் இவளும் வேற சின்ன வேற, அவளுக்கு பிசைஞ்சு கொடுத்தா எனக்கு ஏன் பிசைஞ்சு கொடுக்கல, நீ மட்டும் அவளுக்கு மட்டும் பிசைஞ்சு கொடுத்துருக்கேன்னு எனக்கு ராவடி. என்னை சாப்பிடவே விட மாட்டாளுங்க. இப்படியே தான் இடையில இடையில வந்து என்ன ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாளுங்க. அப்புறம் பார்த்து அவளுக்கும் அப்புறம் பிசைஞ்சு எனக்கு நல்லா பிசைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அந்த உருளைக்கிழங்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டேன். ஒன்றும் மசாலாலாம் ஜாஸ்தி இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு சாப்பிடுவாங்கன்னா கொஞ்சம் காரமாக தான் இருக்கு. இது வந்து உசு புசுன்ட்டு அதுக்கே சாப்பிட முடியாமல் சாப்பிட்டுக்கிறாங்க. அந்த உருளைக்கிழங்குக்காக தான் அவ்வளோ தூரம் விரும்பி சாப்பிட்றதே. அப்புறம் எப்படியோ சாப்பிட்டுன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டேன்.
सुबह और शाम, और ये दवाई तीनों टाइम।
दवाई देने दिया।
थोड़ा थोड़ा पानी पियो।
எல்லாம் உடம்பு சரியில்லையா, அவ வேற ராத்திரி வேற இரும்பி இரும்பி உசுரை வாங்கிட்டு இருக்கிறா. மருந்து கொடுத்தா செட் ஆகல. திரும்ப வேற மருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கு. மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்கு. காய்ச்சல் அடிச்சுட்டு வருது போகுது, இதே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் அவளுக்கு மருந்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி டே விலாக் சிம்பிளாக தான் இருந்துச்சு. கருவாட்டு குழம்பு வச்சு எல்லாம் தீஞ்சு போச்சு. அடி பிடிச்சிக்கிச்சு. நான் பாட்டுக்கு சிம்மில் வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அது பார்த்தாக்கா ஸ்பீடில் வச்சுட்டு வந்து உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் போய் பார்த்தோன்னா சட்டி பூரா சைடில் எல்லாம் தீஞ்சிருச்சு. தடாபுடான்னு மேலே இருக்கிறத மட்டும் மசாலா எடுத்து ஒரு கிண்ணியில் போட்டுக்கிட்டேன். அதை தான் வச்சு எல்லாம் சாப்பிட்டோம். பெரியவளும் நானும் தான் கருவாட்டு குழம்பு விரும்பி சாப்பிட்றோம். மற்றதுங்கெல்லாம் திரும்பி சாப்பிட மாட்டாளுங்க. இவ சரிஷ்மா வேணா கொஞ்சோண்டு சாப்பிடுவா, மற்றபடி அவங்க சாப்பிட மாட்டாங்க. குடமிளகாவும் இதுவும் வச்சு சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அடே அடே வாய் எதுக்குள்ள அந்த பாடுபடுதே. ஆ போதும் போதும். ஹோம்ஒர்க் முடிச்சியா? நீ எழுதுறா எழுதுறா எழுதுனா பாடு காணோம். ஆ எடுத்து உட்காந்து ஏபிசிடி எழுது. நீ படி. உங்கள் பின்னாடியே கிடக்க வேண்டியதாக இருக்குது.
क्या है, यहाँ क्यों देख रही है? वहाँ वो देखना।
சரி, இப்படி தான் டே விலாக் போச்சு. சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். நாளைக்கு வேணால் நல்ல வீடியோஸ் பார்க்கலாம். இப்படி தான் சொல்கிறேன், ஆனால் பண்ண பாடு காணோம் இல்லை. சரி, முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன். ஓகே, குளிரில் என்ன பண்ணுறது? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.